பாமக நிறுவனர் ராமதாஸை தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி சந்தித்து வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பாமக கட்சியில் உட்கட்சி பூசல் நிலவி வந்த சூழ்நிலையில் தற்பொழுது ராமதாசும் அன்புமணியும் சந்தித்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பின் காரணம் என்ன, முழு விவரங்கள்?
சலோமி வணக்கம். ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே இந்த தந்தை மகன் இருவருக்கும் இடையான அந்த பிரச்சனை தொடர்ச்சியாக நிலவி வந்த நிலையில் ராமதாஸை பொறுத்த வரைக்குமே அன்புமணியை செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கி தலைவர் பதவியிலிருந்து நீக்கி அவர் செயல் தலைவராக தொடருவார் என்று அவர் அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் பல்வேறு கட்ட உட்கட்சி மோதல்கள், ராமதாசனுடைய செய்தியாளர் சந்திப்பு, அதில் பல்வேறு கருத்துக்களை அவர் தொடர்ச்சியாக தெரி தெரிவித்திருந்தார். முப்பத்தைந்து வயதில் அன்புமணியை நான் மத்திய அமைச்சராக மா ஆக்கியதுதான் என்னுடைய மிகப்பெரிய தவறு. பாஜக கூட்டணியில் இணையுமாறு இருவரும் என்னுடைய காலை பிடித்து அழுதார்கள் என்று கடுமையான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக ராமதாஸ் வைத்திருந்தார். இது தந்தை மகனுக்கிடையே மிகப்பெரிய ஒரு விரிசலை உண்டாக்கியிருந்தது. இந்த நிலையில்தான் அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி பொருளாளர் உள்ளிட்டோர்களை தொடர்ச்சியாக ராமதாஸ் நிறுவனர் ராமதாஸ் கட்சியிலிருந்து நீக்கியபடி உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவை ரத்து செய்வதாகவும் திரும்ப அவர்களுக்கு அந்த பொறுப்பையே வழங்குவதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருந்தார். அதே போல எல்லா மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளையும் அன்புமணி ராமதாஸ் தனித்தனியாக கூட்டங்களை நடத்தி சந்தித்து வந்தார். ராமதாசனுடைய கருத்துக்களை அவர் மறுப்பு தெரிவிக்கும் வகையில் அந்த கூட்டங்கள் அமைந்தது. தனக்கு தான் கட்சியில் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது என்று அவர் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்த நிலையில் அதே நேரத்தில் பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அருள், ஜி கே மணி போன்றவர்கள்லாம் தாங்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் இன்னும் பத்து மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம். இந்த நிலையில் பாமகவினுடைய இந்த நிலை என்பது மிகுந்த வருத்தம் அளிப்பதாக இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் சமரச பேச்சுகள் எல்லாம் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்பொழுது தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸை அன்புமணி ராமதாஸ் சந்தித்து பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தந்தை மகனுக்கு இடையேயான இந்த மோதல் போக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு குழப்பங்கள் நிலவி வரும் நிலையில் தந்தை மகன் இந்த பிரச்சனை என்பது கட்சியில் மிகுந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என அனைவரும் அறிவுறுத்தி வந்த நிலையில் தற்பொழுது இந்த சந்திப்பு என்பது நடைபெறுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி தைலாபுரத்தில் உள்ள இல்லத்தில் சந்தித்து வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அன்புமணி மீது ராமதாஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததன் தொடர்ச்சியாக ராம் அன்புமணி தொடர்ந்து நிர்வாகிகளையும் சந்தித்து வந்தார். குறிப்பாக பாமக கட்சியில் உள்ள நிர்வாகிகளை ராமதாஸ் அடுத்தடுத்து தொடர்ந்து நீக்கியதை அடுத்து ஒவ்வொரு நிர்வாகிகளையும் மாவட்ட வாரியாக பாமக தலைவர் அன்புமணி சந்தித்து வந்தார். தற்பொழுது பாமகவில் உட்கட்சி பூசல் நிலவி வந்த இந்த சூழ்நிலையில் ராமதாசும் அன்புமணியும் சந்தித்து வருவது அரசியல் வட்டாரங்களில் ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ராமதாஸ் அன்புமணியிடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பானது நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக நிர்வாகிகளை ராமதாஸ் அடுத்தடுத்து நீக்கிய நிலையில் மாவட்ட வாரியாக அன்புமணி நிர்வாகிகளை சந்தித்து வந்திருந்தார். தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக பாமக கட்சியில் உட்கட்சி பூசல் நிலவி வந்த சூழ்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணி மாவட்ட நிர்வாகிகளை மூன்று நாள் சந்தித்து கட்சியின் வளர்ச்சி குறித்து விவாதித்ததாகவும் கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை சந்தித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தந்தை மகன் இடையேயான மோதல் போக்கு இந்த சந்திப்பின் வாயிலாக முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமக கட்சியில் உட்கட்சி பூசல் தீவிரமடைந்து காணப்பட்ட நிலையில் தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தைலாபுரத்தில் உள்ள இல்லத்தில் இந்த சந்திப்பானது நிகழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். பாமக கட்சியில் உட்கட்சி பூசல் நிலவி வந்த சூழ்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அன்புமணி நிர்வாகிகளை மூன்று நாள் சந்தித்து கட்சியின் வளர்ச்சி குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். தொடர்ந்து இந்த உட்கட்சி பூசல் தீவிரமடைந்து காணப்பட்ட நிலையில் தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி தைலாபுரத்தில் உள்ள இல்லத்தில் சந்தித்து வருகிறார். இந்த சந்திப்பின் வாயிலாக தந்தை மகன் இருவருக்கும் இடையே உள்ள அந்த மோதல் போக்கு முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் கட்சியின் உட்கட்சி பூசல் நிலவி வந்த சூழ்நிலையில் நிர்வாகிகளை ராமதாஸ் அடுத்தடுத்து நீக்கியதன் காரணமாகவும் மாவட்ட வாரியாக அன்புமணி நிர்வாகிகளையும் சந்தித்து வந்திருந்தார். தற்பொழுது இந்த சூழ்நிலையில் பரபரப்பான சூழ்நிலையில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி சந்தித்து வருகின்றனர். இந்த சந்தித்து சந்திப்பு நிகழ்ச்சியானது அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. தந்தை மகன் இடையேயான மோதல் போக்கு முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. பாமக கட்சியில் கடந்த சில நாட்களாகவே உட்கட்சி பூசல் தீவிரமடைந்து காணப்பட்ட நிலையில் தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாசும் அன்புமணியும் சந்தித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அடுத்த மாதம் மகளிர் விழா ஒன்று நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது அது தொடர்பாகவும் இந்த சந்திப்பு நிகழலாம் என்றும் எதிர்பார்க்கப்படலாம். பாமக நிறுவனர் ராமதாஸை தைலாபுரம் இல்லத்தில் தற்பொழுது அன்புமணி சந்தித்து வருகிறார். ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் போக்கு நீடித்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த சந்திப்பு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கட்சியில் உள்ள நிர்வாகிகளையும் ராமதாஸ் நீக்கியதை அடுத்து நீக்கியது செல்லாது என்று அன்புமணி அறிவித்து தொடர்ந்து மாவட்ட வாரியாக நிர்வாகிகளையும் சந்தித்து வந்திருந்தார். தற்பொழுது இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தைலாபுரத்தில் உள்ள இல்லத்தில் ராமதாஸை அன்புமணி சந்தித்து வருகிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தந்தை மகன் இடையேயான இந்த மோதல் போக்கு இந்த சந்திப்பின் வாயிலாக முடிவுக்கு வருமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராமதாஸ் முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணியும் நிர்வாகிகளை மூன்று நாள் சந்தித்து கட்சியின் வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். தற்பொழுது ராமதாஸை அன்புமணி சந்தித்தும் வருகிறார். இந்த சந்திப்பு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அடுத்த மாதம் மகளிர் விழா ஒன்றும் பாமக கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வன்னியர் சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு இந்த நிலையில் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் வாயிலாக தந்தை மகன் இடையேயான மோதல் போக்கு முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். தன்ராஜ், வணக்கம். தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸை தைலாபுரம் இல்லத்தில் அன்புமணி சந்தித்து வருகிறார். இந்த சந்திப்பு தற்பொழுது உட்கட்சி பூசல் நிலவி வந்த இந்த சூழ்நிலையில் ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. தொடர்பான மேலும் தகவல் என்ன?
ஆஹ் கண்டிப்பாக, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை கடந்த சில தினங்களாகவே மிகப்பெரிய குழப்பமானது நிறைவேறுகிறது. அதாவது அந்த பாமக நிறுவனர் ராமதாஸிற்கும் தலைவர் அன்புமணி ராமதாஸிற்கும் இடையே ஒரு மோதல் போக்கானது நிலவி வருகிறது. குறிப்பாக கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பின் போது நிறுவனர் ராமதாஸ் வந்து தனது மகனும் இந்த கட்சியின் தலைவருமான அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்தார். மேலும் அவர் வந்து கட்சியின் வந்து செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவதாகவும் வந்து அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். இது வந்து கட்சியினரிடையே பல மிகப்பெரிய ஒரு பிளவை வந்து ஏற்படுத்திய நிலையில் மேலும் ராமதாஸ் வந்து பல்வேறு மாவட்ட பொறுப்பாளர்கள் நீக்கி புதிதாக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் வந்து நியமனம் செய்து வந்தார். இதற்கு வந்து அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்து பழைய மாவட்ட பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களுமே தொடர்பாக எனவும் அறிக்கை விடுத்திருந்தார். தொடர்ந்து இவர்களுக்கு வந்து ஒரு மோதல் போக்கு நிலை வந்த நிலையில் கட்சியினர் வந்து இப்ப மிகுந்த குழப்பத்தில் இருந்தனர். யார் வந்து நம்ம நம்ம யாரை வந்து ஆதரிப்பது என்ற குழப்பம் ஏற்பட்டது. குறிப்பாக அன்புமணி வந்து சென்னையில் கூட்டிய கூட்டத்தில் வந்து அதிகப்படியான பாம்பா அந்த கட்சியோட நிர்வாகிகள் வந்து பங்கேற்றனர். அதே நேரம் தைலாபுர தோட்டத்தில் வந்து ராமதாஸ் கூட்டிய வந்து கூட்டத்திற்கு வந்து குறைந்த அளவே நிர்வாகிகள் வந்ததால் அன்புமணிக்கு ஆதரவானது பெருகி வந்த நிலையில் கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பில் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதாவது குடும்ப ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து அன்புமணி மீது ராமதாஸ் வந்து தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இவர்களுக்குள்ள மோதல் காரணமாக மாமல்லபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டுக்கு பிறகு இவர்கள் வந்து நேரடியாக சந்திக்கின்ற நிகழ்வே வந்து நடைபெறாமல் இருந்தது. இவர்களை வந்து சந்தித்து இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்காக கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்பட்ட மூத்த நிர்வாகிகள், அந்த கட்சியோட மூத்த நிர்வாகிகள் வந்து முயற்சி எடுத்துக்கொண்டனர். இதன் காரணமாக தொடர்ந்து வந்து இந்த அதாவது தந்தை மகன் அந்த நிறுவனரையும் தலைவரையும் சந்திக்க நேரடியாக சந்தித்தால் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் என ஜி கே மணி பல்வேறு இடங்களில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தான் தற்போது தயா திண்டிவனம் தைலாபுரத்தில் உள்ள ராமதாஸின் இல்லத்திற்கு வந்து அன்புமணி ராமதாஸ் தற்போது வந்துள்ளார்.
கடந்த ஒரு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே பா பாட்டாளி மக்கள் கட்சி நிலை வந்த ஒரு அசாதாரணமான சூழல். இந்த சந்திப்பின் மீது முடிவுக்கு வர வேண்டும் என கட்சியின் தொண்டர்கள் வந்து விரும்பிய விருப்பம் தெரி விருப்பம் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது ராமதாஸை அவரது இல்லத்தில் வந்து அன்புமணி வந்து சந்தித்து பேசி வருகிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தன்ராஜ், தொடர்ந்து பாமக கட்சியில் குழப்பமான ஒரு சூழ்நிலையை கடந்த சில நாட்களாக காணப்பட்டது. குறிப்பாக இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்த மாதம் வன்னியர் சங்கம் சார்பாக மகளிர் விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த விழாவானது தந்தை மகன் இருவரும் சேர்ந்து நடத்தக்கூட வாய்ப்பு இருக்கிறதா? இந்த சந்திப்பின் மூலமாக மீண்டும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படலாமா?
ஆஹ் நிச்சயமாக ஏற்கனவே வந்து மாமல்லம் மா மாநாட்டிற்கு முன்பதாகவே பாமக பொதுக்குழு கூட்டத்திலே வந்து நேரடியாக வந்து தந்தை மகன் இருவருக்குமான வந்து மோதல் வந்து ஆரம்பித்தது. அப்போதே வந்து இவர்கள் கூட பிளவு ஏற்பட்ட போது அந்த மாமல்லபுரம் மாநாட்டில் இருவரும் ஒன்று சேர்ந்து பங்கேற்பார்களா என்ற கேள்வி எழுந்த போது அந்த மாநாட்டில் வந்து இருவரும் ஒன்று சேர்ந்து பங்கேற்றனர். அப்போது அந்த மாநாட்டில் கூட ராமதாஸ் வந்து அன்புமணியை மறைமுகமாக விமர்சனம் செய்தும் சில வார்த்தைகள் வந்து பேசியிருந்தார். இந்த நிலையில் தற்போது இவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்கும் முயற்சியில் வந்து அக்கட்சியினர் ஈடுபட்ட நிலையில் அடுத்த மாதம் மகளிர் மாநாட்டை வந்து நடத்துவதற்கான ராமதாஸ் வந்து முடிவு செய்துள்ளார். இதற்காக பல்வேறு நிர்வாகிகளை வந்து அழைத்து பேசினார். குறிப்பாக மகளிர் அணி நிர்வாகிகள், கட்சியின் மூத்த நிர்வாகிகளை வந்து ராமதாஸ் தொடர்ந்து அழைத்து அந்த மாநாட்டு குறித்த ஏற்பாடுகளை வந்து ஆலோசனை செய்து வந்த நிலையில் தற்போதுதான் அன்புமணி வந்து ராமதாஸை சந்தித்து பேசி வருகிறார். இந்த ஒரு மாநாட்டு மூலயமாக மூலமாகவாவது இவர் இரண்டு பேரும் சமாதானமாகி இருவரும் ஒன்றாக வந்து அந்த கட்சியை வந்து வழிநடத்த வேண்டும் என்பதே அனைவரது அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய விருப்பமாக உள்ளது. எனவே இந்த ஒருவேளை இந்த மாநாட்டின் மூலமாக இருவரும் இணைவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உள்ளது.
தன்ராஜ், தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாமக கட்சியில் இந்த குழப்பம் நிலவி வருவதன் காரணமாக பல்வேறு பிளவுகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பின் வாயிலாக இருவரும் மீண்டும் இணைந்தால் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
ஆஹ் நிச்சயமாக நீங்க சொல்வது உண்மைதான். ஏன்னா வந்து இப்ப இந்த இருவருக்கும் ஏற்பட்ட பிளவு காரணமாக பல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வந்து ராமதாஸ் ஆதரவாளர்கள், அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்கள் என இரு பிரிவாக செயல்பட தொடங்கியுள்ளனர். குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் வந்து ராமதாஸ் வந்து பழைய மாவட்ட செயலாளர்களை நீக்கிவிட்டு புதிய பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். அதே நேரத்தில் அன்புமணி ராமதாஸ் பழைய நிர்வாகிகளை தொடர்வார் எனவும் அறிக்கை வெளி தெரிவித்திருந்தார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வந்து பாட்டாளி கட்சியில் வந்து இரு பிரிவாக வந்து இப்போது கோஷ்டியானது ஏற்பட்டுள்ளது. அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு ஆதரவாளர்களும் ராமதாஸுக்கு வந்து ஒரு ஆதரவாளர்கள் என இரு பிரிவாக தற்போது வந்து பல்வேறு கடலூர், வேலூர் உள்ளிட்ட திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாவட்டங்களில் வந்து இந்த பிரிவானது இருந்து வருகிறது. இரு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதே நிலை நீடித்தால் பாமகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும். இந்த பின்னடைவு ஏற்படக்கூடாது என்றால் இவர்கள் இருவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்தால் அந்த கட்சியில் ஏற்பட்டுள்ள அந்த பிரிவானது இந்த இரண்டு தரப்பு பிரிவானது ஒரு ஒரு ஒரே அணியாக வந்து செயல்படும். எனவே இதற்கான முயற்சியும் இந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.